அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
அக்கா, அதையே நினச்சிட்டு இருந்தா என்னக்கா ஆக போகுது? நடந்தது நடந்துருச்சு, விடுக்கா. அதான் ஒன்றும் ஆகலை இல்லக்கா, எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, அப்புறம் என்ன?
இல்லடி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அந்த பிரியா பொண்ணுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கேன்ல, ஆனால் அந்த பொண்ணு அதெல்லாம் எதுவுமே நினைக்காம எனக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கான்னு பாத்தியா? கேவலமாக கூட நான் நடந்திருக்கேன்டி. அவள் குழந்தையவே அழிக்கணுன்றதுக்காக நான் என்னென்ன வேலைலாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப எனக்கே அசிங்கமாக இருக்கு உஷா. இத்தனைக்கு நாம் இப்படி பண்ணது எல்லாமே அவளுக்கு தெரியும்டி. ஏன்னா கயல் ஒரு நாள் அவகிட்ட பேசினது எல்லாத்தையுமே நான் கேட்டேன். அவளுக்கு எல்லாமே தெரியும். ஏன் சந்தோஷ்க்குமே எல்லாம் தெரியும். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட இதை பற்றி அவங்க பேசவே இல்லை. ஆனாலும் நான் திருந்தினேன்னா அவங்க எங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட எதை பற்றியும் கேட்கவே இல்லையேன்னு திரும்பவும் கூட நான் அவகிட்ட கேவலமாக தானடி நடந்துக்கிட்டேன். என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது அவள் நினச்சிருந்தா என்னை சாக விட்டுருக்கலாம்ல, இருந்தாலும் என் உயிரை காப்பாற்றிருக்காளே.
அக்கா, இதை நான் முன்னாடி உன்கிட்ட சொல்லியிருக்கேனா இல்லையா? குழந்தை அழிக்கிறது ரொம்ப பாவம், அதெல்லாம் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதக்கான்னு உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன். எனக்கும் புரியுதுக்கா, இந்த சொத்துக்காக தான் நான் சந்தோஷ் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவர் பிரியாவை கல்யாணம் பண்ணி வரப்ப எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதை கெடுக்கிறதுக்காக என்னென்னமோ நான் பண்ணேன். எல்லாம் அவர் மேலே இருந்த லவ் இல்லைக்கா, ஜஸ்ட் இந்த சொத்துக்காக மட்டும்தான் எல்லாமே பண்ணியிருக்கோம். இப்போ பாரு, அந்த சொத்தை முக்கியம்னு நினச்சிருந்தா அவங்க நம்மளை காப்பாற்றணும்னு அவசியமே இல்லை. ஆ, இவங்க செத்தா நமக்கு முழு சொத்தும் வந்துடும்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு உலகத்தில் மனிதர்கள் தான் முக்கியம், உயிருக்கு தான் வேல்யூ அதிகம்னு அந்த பொண்ணு ப்ரூவ் பண்ணிருச்சு பார்த்தீங்களா?
ஆமாடி உஷா, நான் எவ்வளோ கேவலமாக நடந்திருக்கேன்னு எனக்கு இப்போதாண்டி தெரியுது. நான் ஒரு உயிரை எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் அந்த பொண்ணு என் உயிரையும் என் பொண்ணு உயிரையும் காப்பாற்றினா பத்தியா?
சரிக்கா, இனிமேலாச்சும் அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கோ. நான் நாளைக்கே ஊருக்கு போகிறேன்க்கா.
என்னடி உஷா சொல்கிற? நீ எதுக்காக போகணும்?
இல்லைக்கா, இதுக்கப்புறமும் நான் இங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராது. எனக்கும் அப்பா கூட இருக்கணும்னு தோணுது. நான் அங்கேயே போகிறேன்க்கா. இந்த சொத்துக்காக தானேக்கா நான் இவ்வளவும் பண்ணேன். எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலக்கா. நான் இதுக்கப்புறமாச்சும் என் லைஃப்பை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதனால் நாளைக்கு நான் ஊருக்கு போகலான்னு இருக்கேன்க்கா. அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
ம் சரிடி, உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதுவே செய்.
பிரியா,
ஆ சொல்லுங்கள் உஷா.
அது எனக்கு உங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல. ரொம்ப thanks Priya. என் அக்காவையும் என் அக்கா குழந்தையும் நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நான் thanks சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப thanks.
இங்கே பாருங்க உஷா, அந்த இடத்துல உங்கள் அக்காவும் உங்கள் அக்கா பொண்ணும் இல்லாமல் வேறு யாராச்சும் இருந்திருந்தாலும் என்னால் அந்த ஹெல்ப் பண்ண முடியும்னு தோணியிருந்தா கண்டிப்பாக நான் பண்ணியிருப்பேன்ப்பா. அதுக்காக
இல்லை பிரியா, நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய உதவி. ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் அக்கா உங்களுக்கு என்னென்னலாம் டார்ச்சர் பண்ணான்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். சொல்லப்போனால் உங்கள் குழந்தையவே அழிக்கக்கூட அவள் எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் இப்படி ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு யாருமே நினச்சி பார்க்கல. ம் வேறு எந்த பொண்ணாக இருந்திருந்தாலும் நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க, இவங்க எப்படியாச்சும் செத்து போனாலும் நமக்கு எந்த அக்கறையும் இல்லை, இவங்க என்ன ஆனால் நமக்கு என்ன அப்படின்னு விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் நான் பண்ணலையே. எங்கள் அக்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணி பிளட் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் யார் யார்கிட்டயோ பேசி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டேயும் பேசி பிளட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவளை வந்து நல்லபடியாக காப்பாற்றி திருப்பி கொண்டு வந்திருக்கீங்க. இந்த உதவி வேறு யாருமே பண்ண மாட்டாங்க பிரியா. இத்தனைக்கு நீங்கள் செக்கப் போன ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி இது நடந்தனால உங்களால் பண்ண முடிஞ்சது. நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் ஒன்றும் பெரிய உதவிலாம் பண்ணிடல உஷா. அந்த இடத்துல யாருக்கு இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்திருந்தாலும் நான் அதை தான் பண்ணியிருப்பேன். இதுக்காக ஸ்பெஷலாக தேங்க்ஸ்லாம் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னோட கடமையை நான் செஞ்சேன், அவ்வளோதான்.
நீங்கள் அது ஒத்துக்காதது உங்கள் பெருந்தன்மையாக இருக்கலாம். சரி பிரியா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா உங்களுக்கு ஒரு thanks சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்லணும். நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன், அதான் உங்ககிட்ட சொல்லிடலான்னு.
என்ன ஊருக்கு கிளம்புறீங்களா?
ஆமாப்பா, இதுக்கப்புறமும் நான் இங்கே இருக்க எனக்கு விருப்பம் இல்லை. நானும் போயிட்டு எங்கள் அப்பா கூட இருக்கலான் இருக்கேன். அங்கேயும் கொஞ்சம் வேலை இருக்குது. ஹையர் ஸ்டடீஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்ட்ரா என்னோடய ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன்.
அப்படியா? Okay Usha, all the best.
Thanks Priya. நீங்கள் தூங்கலை, டைம் ஆச்சே, இன்னும் முழிச்சிட்ருக்கீங்க?
அது உஷா, சந்தோஷ் இன்னும் வீட்டுக்கு வரல. அவருக்கு ஆஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொன்னார். வர லேட் ஆகும்னு சொன்னார். எனக்கு தூக்கம் வரலப்பா, அதான் புக் படிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஓகே பிரியா, சரி பாருங்க.
ம். ஷோ, என்னால் சுத்தமாக முடியல. வாமிட் பண்ணி பண்ணி தொண்டெல்லாம் வலிக்குது. எது சாப்பிட்டாலும் வாமிட் வந்துட்டே இருக்கு. இதுக்கப்புறமும் இதை அவர்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது நல்லதில்லை. அப்புறம் ஏன் முன்னாடியே சொல்லலைன்னு கிட்ட திட்டுவார். இன்னைக்கு அவர் வந்த உடனே சொல்லிடணும். டைம் வேறு ஆகிட்டே இருக்கு, இன்னும் வீட்டுக்கு வரல. கிளம்பிட்டேன்னு சொன்னாரே. வாங்க மாமா.
ம்.
என்னாச்சு? ஏன் ஏதோ கோவமாக டென்ஷனாக இருக்க மாதிரி தெரியுது? ஏதோ ப்ராப்ளமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னாச்சு இவருக்கு? ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு? ஏதோ பதட்டமாக இருக்காரு. ஆஃபீஸில் ஏதோ ப்ராப்ளமாக இருக்குமா? ம் வந்ததுலேருந்து ஃபோனையே பார்த்துட்ருக்காரு. எப்போவும் வந்தோடனே ரெஸ்ட் ரூம் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தானே எதுனாலும் பண்ணுவார். இவர் என்ன ட்ரெஸ் சேஞ்ச் கூட பண்ணாமல் வந்தோடனே உட்காந்துட்டாரு. என்னவா இருக்கும்? மாமா
ம்.
என்னங்க ஆச்சு? ஏதோ ப்ராப்ளமா? என்ன வந்ததுலேருந்து ஃபோனே பார்த்துட்ருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, சும்மா தான் கொஞ்சம் ஒர்க்கு.
என்னாச்சுன்னு தெரியலையே, இவன் வேற படபடன்னு உள்ளே வந்தான். ஏதோ பிரச்சனையாக இருக்குமோன்னு தான் வந்தோம். கதவு சாத்திருக்காங்களே, எப்படி தட்டுறது? மாமா என்னங்க ஆச்சு? நீங்கள் இப்படி இருக்கவே மாட்டீங்க, எனக்கு தெரியாதா நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு? என்னாச்சு?
இல்லை அனு, இன்னைக்கு தான் நான் வேற பிரான்ச்சுக்கு போயிருந்தேன்ல, அங்கே ஒரு பெரிய இஷ்யூடி, சால்வ் பண்ணவே முடியல. நானும் சந்தோஷம் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். கிளைண்ட் கிட்ட எங்களால் பேசவே முடியல. அவ்வளோ பெரிய இஷ்யூ பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியல. நானும் சந்தோஷம் இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். இருந்தாலும் எந்த சொல்யூஷனுமே கிடைக்கல அனு. அதான் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தேன்னா கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுவும் கிளைண்ட்டு இன்னும் ஒன் வீக் தான் அனு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இந்த இஷ்யூவை வந்து சால்வ் பண்ணல அப்படின்னா கம்பெனிக்கு பெரிய லாஸ் ஆகும்டி. அதனால பெருசாக ப்ராப்ளம் வந்துடும். எனக்கு அதான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது.
என்ன இவர், நான் எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லலான்னு வந்தால் இவர் ஆல்ரெடி டென்ஷனாக இருக்காரு. இப்போ நான் போய் இதெல்லாம் சொன்னேன்னா இன்னும் டென்ஷன் தான் ஆவார். வேண்டாம், பார்த்துக்கலாம். ஆஃபீஸில் ஏதோ பிரச்சனையாட்டிருக்கே. இப்போ எதுக்கு மாமா இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ எதை பற்றியும் யோசிக்காமல் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. போங்க, போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வாங்க.
இல்லை அனு, மைண்ட் ஃபுல்லாக இது மட்டும் தாண்டி இருக்கு. ஒரே டென்ஷனாக இருக்கு. மைண்டு ரிலாக்ஸாகவே இல்லை தெரியுமா?
இங்கே பாருங்க மாமா, எதுவும் இல்லை சரியா? இவ்வளோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக எல்லாமே பாசிட்டிவாக தான் முடியும். ம் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியாததா என்ன? இதை விட பெரிய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லலாம் அதை ஈஸியாக சால்வ் பண்ணியிருக்கீங்கன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இதுக்குமே ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். சந்தோஷ் அண்ணா வேறு உங்கள் கூட இருக்காரு. அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் கன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. ம் இன்னும் ஒன் வீக் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே எல்லாம் சரியாயிடுங்க. டென்ஷன் ஆகக்கூடாது. ம் நான் சொல்கிறேன்ல மாமா, உங்களால் கண்டிப்பாக முடியும். நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. உங்களை நம்பி ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போடுவீங்கன்னு எனக்கு தெரியாதா? ம் கவலைப்படாதீங்க, ஒன்றும் இல்லை மாமா, எல்லாம் சரியாயிடும்.
உன் கருங்கூந்தல் கொள்ளாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும். உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால் என்னாவே, ஓ நெருப்போடு வெந்தே
என்ன மாமா இது, சின்ன குழந்தை மாதிரி?
இல்லை அனு, நான் ஆஃபீஸ்லேருந்து வரப்போ ஃபுல் டென்ஷனாகவும் பதட்டமாகவும் தான் வந்தோம்.
மண்ணாவே.
எப்படி இதை சால்வ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு தாட் கூட இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் உன்கிட்ட பேசின உடனே எனக்கு ஒரு புது தெம்பே வந்த மாதிரி இருக்குடி. நீ எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்க தெரியுமா எனக்கு. எந்த இடத்துலையுமே என்னை சின்னதாக கூட நான் வருத்தப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன்ல. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன்ல. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினா போதும் அனு, எனக்கு அந்த பிரச்சனையே சரியான மாதிரி இருக்குடி. உண்மையாவே நான் ரொம்ப ரொம்ப லக்கி அனு. உன் இடத்துல வேற எந்த பொண்ணு இருந்தாலும் எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்களான்னு எனக்கு தெரியலடி. ஆனால் என்னால் உன்னை தவிர வேற யாரையும் உன் இடத்துல நினச்சி கூட பார்க்க முடியாது அனு.
நான் ரொம்ப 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 லக்கி அனு.
என்ன மாமா நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு? உங்களுக்கு ஒன்றுனா நான் கூட தானே இருப்பேன்.
I love you Anu, I love you so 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 much.
I love you too மாமா. பையன் ஏதோ விறுவிறுன்னு ரூம்குள்ளே வந்தானே, ஏதோ பிரச்சனையாக இருக்குமோன்னு வந்து பார்த்தா இவ ம் பரவாயில்லையே. ம் எப்படியோ கஷ்டத்தோடு வந்த பையனை நல்லா சிரிக்க வச்சுட்டாளே, சந்தோஷம். எனக்கு இப்போ தான் அனு தோணுது, இத்தனை நாளாக உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டோம் போல. ம் முழுசாக உன்னை என்னால் ஏற்றுக்க முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக ஏற்றுக்கிறேம்மா. சரி மாமா, நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? இப்படியே எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பீங்க? உங்களுக்கு பசிக்கல? போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, எனக்கு பசிக்குது மாமா.
அனு, நீ சாப்பிடல? உன்னை நான் கால் பண்ணி என்னடி சொன்னேன்? சாப்பிடுன்னு சொன்னேன்ல, ஏன் அனு சாப்பிடாம வெயிட் பண்ற?
ம் எப்படி என்னால் நிம்மதியாக சாப்பிட முடியும்? நீங்கள் ஃபோனில் பேசுகிறப்பயே ஏதோ ஒரு மாதிரியாக தான் பேசுனீங்க. நான் அதே தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்கள் சாப்பிடாம எப்படிங்க எனக்கு சாப்பாடு இறங்கும்? நீங்கள் ஏற்கனவே டென்ஷனாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதான் நீங்கள் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லான்னு நினச்சேன். போகலாமா? நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, நான் போய் சப்பாத்தி எடுத்து வைக்கிறேன்.
ம் சரி அனு.
என்ன சார் தூக்கம் வரலையோ? இப்படி பால்கனியில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு எதுவுமே பேசாம சும்மா பார்த்துட்டே இருந்தா எப்படி?
நானும் பேசணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னடி செல்லம் பண்றது? உன்னை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுதே தவிர பேசணும்னு வாயே எடுக்க முடியல தெரியுமா?
என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி பேச வேண்டிய டயலாக்ஸ் எல்லாம் இப்பதான் பேச ஆரம்பிக்கிறீங்க?
இவன் நம்மளை ரொம்ப டேமேஜ் பண்றாளே. ஏண்டி செல்லம் பேச மாட்டேன்? எல்லாம் என் தப்பு தாண்டி. கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்ன
என்ன?
ம் ஒன்றும் இல்லைம்மா.
அதான் எனக்கு தெரியுமே, உங்களுக்கெல்லாம் அந்த அளவு தைரியமும் இல்லை, அதுக்கெல்லாம் நீங்கள் சரிப்பட்டும் வரமாட்டீங்க.
இங்க பாருடி, திரும்ப திரும்ப இப்படியே சொல்லிட்டு இருக்காத. அப்புறம் அரவிந்த் யாருன்னு உனக்கு தெரியும்ல? ஐஷு உள்ள போலாமா?
ஏன் அரவிந்த் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சே போலாமே, இங்கேயும் நல்லா தானே இருக்கு.
அது ஒன்றும் இல்லை ஐஷு, போலாமே வாடி.
டேய் நீங்கள் எதுக்கு அடி போடுறேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுடா.
தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்னடி, வா உள்ள போலாம்.
ஆ என்ன திடீர்னு வயிறு ரொம்ப வலிக்குதே. இன்னைக்கு டேட்டு ஷோ பீரியட்ஸ் டேட்டு, ஒருவேளை பீரியட்ஸ் ஆயிட்டனோ, ரொம்ப வயிறு வலிக்குதே.
ஐஷு என்ன ஆச்சு?
ஆ அது அது அரவிந்த் ஒரே நிமிஷம் இருங்க, நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் ஏய் இருடி,
இதோ வந்துடுறேங்க.
என்னாச்சு இவளுக்கு? இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தா, சடனாக ஃபேஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு, குடுகுடுன்னு ஓடி போறா. என்னவா இருக்கும்? சரி வரட்டும்.
என்ன பண்ணிட்டு இருக்கா? உள்ள போயே ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் என்ன பண்றான்னு தெரியல. சரி நம்ம போய் பார்க்கலாம். ஏ ஐஷு, என்ன
அரவிந்த், அது
என்னடி பண்ற? குளிச்சியா?
அது
ஆமா, இந்நேரத்துக்கு எதுக்கு போய் குளிச்சுட்டு வந்தேன்னு எனக்கு புரியவே இல்லை. என்னாச்சு? நல்லா தானே உட்காந்து பேசிட்டு இருந்த, திடீர்னு வந்து குளிச்சுட்டு வந்திருக்க?
ம் அது அது வந்து எங்க அது
எதுக்கு குளிச்சான்லாம் தெரியல. ஆனா குளிச்சுட்டு வந்த உடனே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா பார்க்கறதுக்கு. ஒருவேளை நாம வெளியே கேட்டதுக்கு தான் போய் குளிச்சுட்டு வந்தாலோ?
அச்சோ, இவர் வேற வேற ஏதோ நினச்சிட்டு இருக்காரே. இப்போ நான் எப்படி சொல்கிறது இவர்கிட்ட? இதெல்லாம் வேண்டான்னு சொன்னால் ஒருவேளை கோவப்படுவாரோ? ஆனால் சொல்லி தானே ஆகணும். என்ன பண்ணுறது?
என்னடி ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிற? என்ன பிரச்சனை? ஏதா ப்ராப்ளமா?
அது அது அரவிந்த், அது
ஐஷு, என்கிட்ட சொல்றதுக்கு எதுக்கு இப்படி தயங்கிட்டு இருக்க? என்னாச்சுடி? நல்லா தானே இருந்த?
ம் அரவிந்த், நீங்கள் வெளியே என்கிட்ட கேட்டீங்கல்ல, அது இன்னைக்கு வேண்டாம்.
சரி ஓகே, அதெல்லாம் வேண்டாம் தான். ஆனா உனக்கு என்னாச்சு?
ம் அரவிந்த், அது எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு.
ஐஷு, பீரியட்ஸ் ஆயிட்டியா?
ம் ஆமாங்க.
சரி, அதுக்கு எதுக்கு மேடம் கீழே பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன பாரு.
ம்
என்ன ஐஷு இதெல்லாம்? இதெல்லாம் லேடிஸ்க்கு வர நார்மலான ஒன்று. இது ரெகுலராக லேடிஸ்க்கு வர்றது தான். இது போய் நான் புரிஞ்சுக்காம இருப்பேனா? இது என்கிட்ட சொல்ல ஏண்டி இவ்வளோ தயக்கம் உனக்கு?
அது ஒன்றும் இல்லை அரவிந்த், உங்களுக்கு இதை பற்றிலாம் எதுவும் தெரியாதுல்ல. கூட அக்கா தங்கச்சின்னு யாராச்சும் இருந்திருந்தா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியுமோ தெரியாதோன்னு தான்.
ஏய் லூசா நீ, அக்கா தங்கச்சி இல்லைனா அதுக்காக என்னோட அம்மா இருக்காங்க, தெரியுமா தெரியாதா? இங்க பாரு ஐஷு, எந்த காலத்துல இருக்க? அந்த காலத்துல வேணும்னா இந்த விஷயத்த வந்து ஹஸ்பண்ட் கிட்டயோ இல்ல வேற ஆம்பளைங்க கிட்ட சொல்றதுக்கோ யோசிப்பாங்க. ஆனா இந்த காலத்துல எல்லாருமே படிச்சிருக்காங்கடி, எல்லாரும் புரிஞ்சுக்கிறப்போ புரிஞ்சுக்கவும் செய்யறாங்க. இது ஒரு நார்மலான விஷயம். இதை தெரியாதவங்க யாரா இருப்பாங்களா சொல்லு?
அதெல்லாம் எனக்கு புரியுதுங்க. இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைம் இல்லை, அதான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்துச்சு.
<laughs> சரி சரி, அதெல்லாம் விடு. வயிறு ரொம்ப வலிக்குதா? அம்மா எப்பயும் வந்து ஏதோ கஷாயம் மாதிரி ஏதோ செஞ்சு குடிப்பாங்க. நான் வேணா உனக்கு செஞ்சு கொண்டு வர சொல்லட்டுமா?
இல்லை அரவிந்த், அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாவே எனக்கு சரியாயிடும்.
படுத்துக்கலாமா?
அவ்வளோதானே, சரி போய் படுப்போம்.
ம் அரவிந்த், நான் ஒன்று கேட்கட்டுமா?
கேளுடி செல்லம்.
அது எனக்கு என்னமோ உங்கள் மார்பில் சாஞ்சி தூங்கணும் போல இருக்கு. உங்கள் மேலே படுத்துக்கட்டுமா?
என்ன செல்லம் இது? இது உனக்கான இடம். அப்புறம் வா.
ம்
என்ன செல்லம், போதுமா?
ம்
சரி, இப்படி முழிச்சிட்டே இருந்தா எப்படி? உனக்கு தான் பெயினா இருக்குன்னு சொன்னல, கொஞ்ச நேரம் தூங்குடா.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே.
சரிங்க. ம் அம்மா. ம் ம்
உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே.
சரி சரி, ஒன்றும் இல்லை, சரியாயிடும். தூங்கு தூங்கு. ம்.
சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.
ம்.
பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய தேவதை போலவே.